தாய் tamil உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, கரூர் சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா 40 பேர் இறந்து போயிருந்தாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். இதற்கு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா யார் காரணம்னு சொல்லப்படுதுன்னா விஜய் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து கேட்ட இடம் ஒண்ணு, கொடுத்த இடம் ஒண்ணு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெரிசல் ஏற்பட்டு 40 பேர் மேல இறந்து போனாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவர்னாலதான் இறந்து போனாங்களா அப்படின்ற மாதிரி சிபிசிஐடி வந்து பாத்தீங்கன்னா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அண்ணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேத்து கூட போயிட்டு டெல்லியில அந்த விசாரணை ஆணையத்துக்கு போயிட்டு விசாரணை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த 45 பேரை விஜய் கொன்னுட்டாரா, விஜய் பண்ணிட்டாரா, ஒரு மனுஷனா, அவனா ஒரு ஆளா, விஜய் எப்படி ஜெயில போடுங்க அப்படி இப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ், அதாவது விஜய வீழ்த்த முடியாமல் சினிமால இருந்த செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல குதிச்சுட்டாங்க. எப்படின்னா விஜய் தூக்கி உள்ள போடு, விஜய் வந்து 40 பேர் கொல்லலாமா, மக்களுக்கான போராடுறவங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சினிமா இன்ஃபுளுசர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் கேக்குறேன், அனிதா கொலையப்ப இந்த இன்ஃபுளுன்ஸ்ல எங்க போனீங்க? இப்ப கோயம்புத்தூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை விடிய விடிய ஒரு 3 பேர் சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. அப்ப இந்த இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் எங்க போனீங்க? இதே சென்னையில அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை ஈடுபட்ட அப்ப இந்த இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் எங்க போனீங்க? திமுகவுக்கு எதெல்லாம் ஆதரவா இருக்கோ திமுக எதிர்த்து கேட்கக்கூடாத கேள்விகளுக்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டு புதுசா ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான். 240 கோடி சம்பளத்தை விட்டு போட்டு எனக்கு அதெல்லாம் வேணாம், மக்கள் என்னுடைய படத்தை இது வரைக்கும் சினிமா தேட்டர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, இதற்கப்புறம் வந்து மக்கள் வீடு தேடி போய் நான் உதவி செய்ய போறேன்னு சொல்ற ஒருத்தவனை போட்டு நீங்க இந்த அடி அடிச்சீங்க போனா எவனுக்காவது அரசியல் வர தோணுமா? நான் என்ன கேட்கிறேன் போனா, எதற்காக விஜய் நீங்க விமர்சி, என்ன நானும் ஆட்சியில் இருந்ததுக்காக அதிகாரத்தில் இருந்ததுக்காக எதற்காக விஜய் அவர்களை நீங்க விமர்சிக்க முடியும்? சரி, விஜய் அவர்கள் மாதிரி ஒரு நடிகர் எங்கேயுமே இல்லைங்க. அந்த மனுஷன் ஒரு விஷயம் பண்ணிருக்காரு, சொல்லவே கண் கலங்குது. அந்த விஷயம் இருக்கு. அந்த இறப்புல வந்து பாத்தீங்கன்னா அந்த கரூர் சம்பவத்துல 40 பேர் இறந்து போனாங்க தெரியுமா? அந்த 40 பேர் குடும்பத்துல ஒரு 8 பேர் வந்து பாத்தீங்கன்னா விஜயை சந்திக்க நேரடியா விஜய் அவர்கள் அவரோட இடத்தை கூட்டிட்டு போயிருக்காரு. என்ன காரணம் வந்து பாத்தீங்கன்னா, அவர் கரூருக்கு வந்தா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், நிறைய எதிர்கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை மூட்டி விடுவாங்கன்ற காரணத்தினாலதான் உளவுத்துறையின் அறிவுறுத்தலின் பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் டைரக்டா அவரோட இடத்துக்கு கூட்டிட்டு வராரு. அந்த 8 பேரை, 8 பேரையும் சொன்னா நம்ப மாட்டீங்க, வயசு வித்தியாசம் இல்லாம அவங்க கால்லாம் விழுந்திருக்காருங்க. என்னை மன்னிச்சுக்கணும் கண் கலங்கி அழுதுருக்காரு. என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியும் இந்த மாதிரி நடக்கும் எதிர்பார்க்கல, இவ்வளவு பேர் 40 பேர் சாவாங்க எதிர்பார்க்கல, உங்க குடும்பத்துல ஒருத்தர் இல்லாம போயிட்டாங்க, நான் இருக்கேன்னு நினைச்சுக்க, மன்னிச்சுக்கன்னு காலில் விழுந்து ஒரு வயசானவர்கிட்ட, ஒரு அம்மாட்ட, ஒரு இளம் பெண்ணிட்ட, ஒரு இளைஞர்கிட்ட இந்த மனுஷன் காலில் விழுந்து கேட்டுக்காரு. இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி எங்கேயாவது பாத்துறீங்களா நீங்க? நான் கேட்கிறேன். இப்படி அந்த இத்தனை பேர் காலில் விழுந்தது கூட மத்தாலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன உதவி செஞ்சோனையே இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு பெரிய உதவி செஞ்சுட்டேன், நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கான இவ்வளவு போராடிட்டேன், எனக்காக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேங்காய் செலவு வைக்கல, எனக்காக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட் கட்டல, நாங்க இல்லைன்னா அவளம் தான் அப்படி இப்படின்னு பெருமை பீத்திட்டு இருக்க பல சங்கிகளுக்கு மத்தியில இந்த மனுஷன் காலில் விழுந்திருக்காருங்க. காலில் விழுந்துட்டு இதை பிரபலமே படுத்தல, இந்த விஷயம் வெளியே தெரியப்படுத்தல. சரி, ஓகே, முடிஞ்சிட்டு போகுது. இதை வந்து யாரு வெளியிடுறா அப்படின்னு பாத்தீங்கன்னா சாணக்கியா ஊடகவியலாளர், அதாவது அண்ணன் பாண்டே அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை வெளியிடுறாரு. என்ன ரீசன் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இவ்வளவு பேசுறீங்களேப்பா, விஜய் அவர்கள் அத்தனை பேர் காலில் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொன்ன போதான் எல்லாருக்கும் ஆச்சரியமாகுது. அப்புறம் விசாரிச்சு பார்க்கும் போதுதான் உண்மையாவே விஜய் அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. அந்த மனுஷன் மாதிரி ஒரு தலைவர் கிடைக்க எவன் ஒருவன் தான் பண்ண தவற தப்பு, அவன் மேல தப்பு கரெக்ட் ரைட்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்காக தானே மக்கள் கூடினாங்க, என்ன பார்க்க தானே மக்கள் வந்தாங்க, அப்ப அந்த பொறுப்பு எனக்கு தான் சொல்லி இந்த மனுஷன் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இப்படி ஒருவன் தான் நமக்கான உரிமைகள் குரலுக்கு வந்து குரல் கொடுப்பான். இப்படி நமக்கு ஒரு கஷ்டம் கண் கலங்குறவன்னா நமக்கு ஒரு பிரச்சனை ஓடி வருவான். நம்ம வீட்டு பொண்ணுங்களை ஒருத்தவன் ரேப் பண்ணி வன்கொடுமை பண்ணானா அவனுக்கு உடனே தண்டனை வாங்கி கொடுக்குறேன், இவனை மாதிரி ஒரு ஆள் தான் பண்ண முடியும். விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் சொல்றாங்க விஜய்க்கு 50 வயசு ஆயிருச்சு. ஒரு சிலர் நாம் தமிழர் கட்சியில அந்த முஸ்லீம்கார ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேரை சொல்ல விரும்பல, அந்த பெண் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்லுது 50 வயசு ஆயிருச்சு, படம் ஓடல, அரசு சம்பாதிக்கணும் விஜய் அவர்கள் வந்தாருன்னு. நான் கேட்கிறேன், ஏய் கொஞ்சமாவது உங்க அண்ணன் மாதிரி, உங்க அண்ணன் சீமான் மாதிரி ஃபெயிலியர் டைரக்டர் ஆகி படமே ஓடாம வந்து கட்சி ஒன்று ஆரம்பிக்கிற விஜய் அவர்கள் இப்பயுமே திரையுலகத்துல கூகுள டைப் பண்ணிப்பாரு, இப்ப யார் தமிழகத்துல அதிக சம்பளம் வாங்குறாரு, விஜய் அவர்கள் தான் அதிக சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அந்த அவ்வளவு சம்பளத்தையும் வாங்கிட்டு எனக்கு வேணான்னு விட்டு போட்டு ஒருத்தன் வர்றான். உங்க அண்ணன் மாதிரி ஃபெயிலியர் டைரக்டர் ஆகி படமே ஓடாம அரசியலுக்கு வந்தா நீங்க சொல்ற மாதிரி ஓகேன்னு ஒத்துக்கலாம். எல்லா படமும் ஓடி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது, எவ்வளவு கோடி கலெக்ஷன் ஆகும் மட்டும் பாருங்க. எல்லாம் வேணான்னு விட்டுட்டு தான் வராங்க அரசியலுக்கு. நீங்க என்னன்னா ஆல்ரெடி அண்ணன் இவங்க வந்து பெரியார் எதிர்க்கிறாங்களாம். வெக்கமான இடம் உங்களுக்குலாம். பெரியார் நீங்க எதிர்க்கலாமாடா? பெரியார் யாருன்னு தெரியுமாடா உங்களுக்கு? பெரியார் மண் உங்க அண்ணன் தான்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா பழனி பாபாவே வந்து பாத்தீங்கன்னா, பழனி பாபா ஒரு விஷயம் சொன்னாங்க. பழனி பாபாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பேடு கிடைக்கல, பழனி பாபா சொன்னது தவறா சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி பழனி பாபாவுக்கே ஒண்ணும் தெரியலன்னு சொல்லிட்டாங்க இந்த RSS ஓட கைக்குலிகள் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.